ஒரு ஜெனரேஷனே ஒரு நடிகர் பின்னாடி போய் அடிபட்டு சாகுற அளவுக்கு கேவலமான ஒரு சொசைட்டில இருக்கோமே நினைச்சு வெக்கப்படணும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசியலில் பார்த்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் நடக்காத ஒரு சம்பவம்.
எதுவும்
இது வரைக்கும் எத்தனையோ மீட்டிங் வந்து பல்வேறு அரசியல் கட்சிகள் வந்து நடத்தியிருக்காங்க. ஆனால் எந்த ஒரு இடத்துலையுமே இந்த அளவுக்கு வந்து ஒரு உயிர் பலி, கூட்ட நெரிசலில் வந்து இறந்து போகிறது அப்படிங்கிறது புதுசாக ஒரு விஷயம். ஏன்னா ஒரு ஒரு கோயிலில் போயிட்டு கூட்ட நெரிசல் இல்லைன்னா வேறு ஏதோ அந்த மாதிரி சம்பவங்கள் தான் நம்ம வந்து கேட்டிருப்போம். ஒரு தலைவர் பேச வராரு, அதை பார்க்க வந்துட்டு இந்த மாதிரி சின்ன குழந்தைங்களை ஆரம்பித்து வயசானவங்க வரைக்கும் இறந்தது அப்படிங்கிறது உண்மையிலே வருத்தமான ஒரு விஷயம்தான். இதில் எல்லாரும் vijay vijay மேலே ஒரு வச்ச ஒரு குற்றச்சாட்டு என்னென்னா, பாதிக்கப்பட்டவங்களை வந்து பார்க்கல, அவர் பாட்டு கிளம்பி போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்காக vijay பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருந்தார். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, ரெண்டு வாரமாக நான் வந்து பல ஊருக்கு வந்து சுற்றுப்பயணம் போகிறேன், பட் கரூரில் நடந்த மாதிரி எங்கேயுமே வந்து நடக்கலை, உண்மைகள்லாம் வந்து கூடிய விரைவில் வெளியில் வரும் அப்படிங்கிற மாதிரி அரசு மேலேயும் காவல்துறை மேலேயும் வந்து விஷயத்தை வந்து திருப்புற மாதிரி அதில் வந்து அவர் வந்து பேசியிருந்தார். அதில் வந்து அவர் வந்து சின்னதாக ஒரு மன்னிப்பு கூட வந்து கேட்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டும் எல்லாருமே முன்வைக்கிறாங்க. அதே மாதிரி திரும்ப vijay வந்து தைரியத்தோடு வருவோம்லாம் வந்து சொல்லியிருந்தார். அதெல்லாம் வந்து ஓகே தான். பட் இத்தனை உயிர் போயிருக்கு அப்படின்னா அதற்கு ஒரு விதத்தில் vijayயும் வந்து ஒரு முக்கியமான காரணம் தான். அப்போ vijay வந்து அதற்கு வந்து ஒரு மன்னிப்பு கேட்காம அதை பற்றிலாம் வந்து பேசாமல் தன்னையுமே வந்து பாதிக்கப்பட்டவர் மாதிரி தான் வந்து அந்த வீடியோவில் பேசியிருப்பார். இது வந்து பலவிதமான சர்ச்சைகளை வந்து கிளப்பிட்டுருக்கு. அந்த மாதிரி சூழலில் ஒரு சின்ன பொண்ணு வந்து இந்த மாதிரி சினிமாக்காரங்க பின்னாடி போகிறது வந்து நல்லது கிடையாது அப்படிங்கிற மாதிரி சின்ன வயசுல ரொம்ப மெச்சூர்டாக வந்து பேசியிருக்காங்க. அந்த ஒரு வீடியோவும் வந்து இப்போ சோசியல் மீடியாவில் வைரல் ஆகிட்டுருக்கு. அதை நம்ம இப்போ கேட்போம்.
ஆக்சுவலி நேற்று நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன் சேயிங் that நம்ம வந்து செல்ஃப் ரிஃப்ளெக்ட் பண்ணணும், பொலிட்டிக்ஸ் பற்றிலாம் பேச வேணாம், நம்ம செல்ஃப் ரிஃப்ளெக்ட் மட்டும் பண்ணாலே போதும் அப்படின்லாம் பேசிட்டு இருந்தேன். I think அது தப்பு. dmk மேலே ஒரு பெரிய தப்பு இருக்கு. எல்லா தப்பையும் இன்ஃபேக்ட் dmk தான் பண்ணாங்கன்னு கூட நான் சொல்வேன். Because section three fifty த்ரீன்னு சொல்லிட்டு சைபர் கிரைம்ல மிஸ்இன்ஃபர்மேஷன் ஆக்ட்னு ஒன்று இருக்கு. இந்த மாதிரி ஆம்புலன்ஸ் ஏன் அவ்வளோ ஆம்புலன்ஸ் போச்சு, அவ்வளோ பேருக்கு ஒன்றும் ஆகலை, டாக்டருங்கெல்லாம் ஊசி போட்டு கொல்றாங்க, செந்தில் பாலாஜி எப்படி அங்கே முன்னாடி போனாலும் கான்ஸ்பிரசி தியரி பேசிட்டு இருக்கீங்கல்ல, உங்களெல்லாம் இன்னும் உங்க மேலாம் கேஸ் போடாம சும்மா விட்டு வச்சிருக்கிறது dmk தப்பு தான். எனக்கு சத்தியமா புரியல உங்களுக்குலாம் எப்படி வாய் வருதுன்னு. இதுல இதுல ஒரு நரேட்டிவ் செட் பண்றீங்கல்ல, vijay வந்து அவருக்கு சோகம், அவர் ஓடிட்டாரு, அவருக்கு வந்து சோகம் தாங்க முடியாம அவர் பேசாம போயிட்டாருன்னு. Then how is a leader? நீங்க எனக்கு இது புரியவே இல்லை. இப்போ இங்க இருக்கிற பொலிட்டிக்ஸ்ல இருக்க அத்தனை பேரும் ஜெயிலுக்கு போனவங்க, அடி வாங்கினவங்க, தடி அடி வாங்கினவங்க, போலீஸ் கிட்ட அடி வாங்கினவங்க, சிஎம்மா இருந்தவரும் போலீஸ் அடி வாங்கினவங்க, ஜெயிலுக்கு போயிருக்காங்க. உங்க அண்ணா இந்த பிரச்சனைக்கே ஓடி போயிடுவாருன்னா அப்புறம் அவரை எப்படி நீங்க லீடர்னு கொண்டு வந்து உங்களுக்கு ஒண்ணு புரியுதா? அவர் அவருக்கு நீங்க மட்டும் ஓட்டு போடலடா, நானும் தமிழ்நாட்டுலதான் இருக்கேன், எனக்கும் ஐ மீன் ஒருவேளை உங்க அண்ணா சிஎம் ஆகி தொலைச்சா எனக்கும் தான் சிஎம் ஆகணும். ஏன் சிஎம் பிரச்சனைன்னு வந்தா ஓடிடுவாருன்னா அவர் எப்படி சிஎம் ஆவாரு? எனக்கு இது புரியல.
And you know what? I also think it's a wake up call. ஒரு ஜெனரேஷனே ஒரு நடிகர் பின்னாடி போய் அடிபட்டு சாகுற அளவுக்கு கேவலமான ஒரு சொசைட்டில இருக்கோமே நினைச்சு வெக்கப்படணும். அது எதுவுமே இல்லாம I stand with Vijayன்னு பேசிட்டு இருக்கீங்க. உங்களெல்லாம் இன்டாக்ட்ரினேட் பண்ணி வச்சிருக்காங்க. ஆர்எஸ்எஸ்ல இருக்கிறவங்களெல்லாம் விட, நம்ம ஆர்எஸ்எஸ்ஸையும் bjpயும் கிண்டல் பண்ணிட்டு இருக்கீங்கல்ல, அவங்களெல்லாம் விட கேவலமா இருக்கீங்க. பாக்குறதுக்கே ரொம்ப ரொம்ப அசிங்கமா இருக்கு. இதுல வேற எவனாவது ஒருத்தன் ஏதோ ஒண்ணு பேசினா அவனை போய் அப்யூஸ் பண்றது, என்ன என்ன வேற சொல்லிட்டு இருந்தீங்க, you're slut, you're you know what, I would much rather be a slut than a T V K follower. T V K ஃபாலோவரா இருக்கிறதுக்கு நான் ஒரு ஸ்லட்டா இருந்துட்டு போயிடுவேன், பரவாயில்லைங்கிற. ஏன்னா எனக்கு அட்லீஸ்ட் அறிவு இருக்கு. Being a slut doesn't make me dumb. உங்களுக்கு ஒரு முட்டாள், ஒரு வடிகட்டின முட்டாள் கூட்டம். அண்ட் உங்க அண்ணாக்கும் அது தெரியும். Is a narcissistic sociopath. அவர் பின்னாடி போறதுக்கு நீங்கெல்லாம் முட்டாளா இருந்தாதான் அவர் பின்னாடி போவீங்கன்னா அவருக்கு தெரியும். கெடோ கெட்டு ஒழிஞ்சு நாசமா போங்க. பட் இந்த டைம்ல உட்காந்து அரசியல் பண்ணாதீங்க, ரொம்ப கேவலமா இருக்கு. தயவு செஞ்சு I know what I don't know what to say. I give up because T V Kல இருக்கிறவங்ககிட்ட பேச முடியாது. அவனுங்க மனுஷனுங்க இல்லை அவன்கிட்டலாம் பேசுறதுக்கு. I I don't know why I'm making this video at this point.